பேட்ஜ் செய்கிறதுக்கு நான் வந்து A4 sheet 6x6 சென்டிமீட்டருக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்படி பாதியாக மடக்கி இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் இந்த சைடு இருக்கணும், ஓப்பன் இப்படி இருக்கணும். இப்படி வச்சு பென்சிலில் இது மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இது மாதிரி ட்ரா பண்ணி இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் மாதிரி கிடைக்கும். இது மாதிரி ஒயிட் கலரில் 4 கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆரஞ்சு கலரில் 4, க்ரீன் கலரில் 4 இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி 3 கலர்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் எடுத்து கொஞ்சம் இப்படி இப்படி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஒட்டிக்கலாம். ஒட்டினதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், சாரி. இதே மாதிரி ஒட்டிக்கலாம். இந்த இப்போ இந்த ஒயிட் ஹார்ட் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். அதோட ஓரத்தில் க்ளூ அப்ளை பண்ணி இன்னொரு ஒயிட்டை இந்த மாதிரி மடக்கி ஒட்டிக்கலாம். இதே மாதிரி தான் ஒரு ஹார்ட்டுக்குள்ளே இன்னொன்று ஒட்டிகிட்டே வரணும். இது மாதிரி ஃபஸ்ட்டு ஆரஞ்சு 4 ஒட்டிட்டு அதுக்கப்புறம் 2 ஒயிட் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் 4 க்ரீனு திரும்பியும் 2 ஒயிட் ஒட்டிட்டோம். இப்போ சென்டரில் சர்க்கிள் ஷேப்பில் ஒட்டிக்கலாம். இப்படி சென்டரில் ஒட்டிட்டேன். இப்போது வரைஞ்சிக்கிட்டேன். இதை வந்து அப்படியே நம்ம ப்ளூ கலர் கொடுத்துக்கலாம். இது மாதிரி சென்டரில் வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 பீஸ் பேப்பர் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து இதே மாதிரி ஒரு சைடு வந்து ஆரஞ்சு கலரும் ஒரு சைடு க்ரீன் கலரும் கொடுத்துக்கலாம். இது மாதிரி 2 பீஸ் ரெடி பண்ணிவிட்டு இதில் கீழே கார்னரில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த பீஸையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதோட பேக் சைடில் இப்படி வச்சு ஒட்டிடலாம். சென்டர் பார்த்து கரெக்டாக இப்படி வச்சு ஒட்டிக்கலாம். இப்போது ஒரு சேஃப்டி பின் எடுத்து நான் இப்படி வச்சு இதில் நான் டேப் வச்சு ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டிட்டேன். அவ்வளோதான், பேட்ஜ் ரெடி.